அத்தியாயம் முன்னூறு, குழுவின் முன்னேற்றம் பாகம் மூன்று. எலும்புக்கூடு நைட்டின் பலவீனமான பாதுகாப்பு மீண்டும் அவனுக்கு எதிராக திரும்பியது. நெருப்பு சாப மந்திரத்தின் அழிவு சக்தியை எதிர்கொண்டபோது அந்த நைட் முற்றிலும் தவிடுபொடி ஆக்கப்பட்டான். அவனது எலும்புக்குதிரையும் அவனும் முற்றிலும் அழிந்து போனார்கள். ஆனால் இது அவனது தாக்குதல் அப்படியே நின்றுவிடும் என்று அர்த்தமல்ல. அவனது உடல் வெடித்து சிதறிய அந்த நொடியில் அவனது கையிலிருந்த எலும்பு ஈட்டி இருபத்தொன்றாவது பொது தர டெமான் ஹண்ட் அணியை நோக்கி வீசப்பட்டது. ஹான் யூரத்த குரலில் கத்தினான். தன் வலது காலை தரையில் பதித்து உடலை எலும்பு ஈட்டியின் பாதையில் நகர்த்தினான். அவனது கேடயத்தில் ஒளி திடீரென பிரதிபலித்தபோது தெய்வீக தடுப்பு தொடங்கப்பட்டது. அதே நேரத்தில் சீமா சியான் தனது பக்கத்தில் இருந்து தாக்குதலுக்கு தயாரானான். ஒளியின் ஆற்றல் மிக்க கோளத்தை வீசி ஒரு வெள்ளை மின்னல் தாக்குதலை உருவாக்கினான். இந்த ஒளி உறுப்பு மின்னல் ஒரே ஒரு விஷயமாக இருக்க முடியும், தீர்ப்பு. இது புரோகிதர்களுக்கு மட்டுமே உரிய தாக்குதல். சீமா சியான் மிகவும் குறைந்த நிலை தீர்ப்பு திறனை மட்டுமே பயன்படுத்த முடிந்தாலும் அது ஐந்தாவது நிலையின் திறனாக இருந்தது. தீர்ப்பின் விளைவுகளால் வேகமாக பறந்து வந்த எலும்பு ஈட்டி மெதுவாகி ஆற்றல் மிக்க கோளத்துடன் மோதியது. பின்னர் அது ஹான் யுவின் கேடயத்தை வலுவாக தாக்கியது. பாங்! ஏழு பேர் கொண்ட அணியிலிருந்து ஒரு பிரகாசமான பொன்னிற ஒளி ஒரே நேரத்தில் பரவியது. ஹான் யுவின் தாக்கப்பட்ட உடலை லாங் ஹாவ்ஷென் மிடைரில் பிடித்தான். எலும்புக்கூடு நைட்டின் முக்கிய உடல் அழிக்கப்பட்டதால் ஈட்டியின் தாக்குதல் ஏற்கனவே பலவீனமாக இருந்தது. எனவே சீமா சியானின் ஆதரவுடன் ஹான் you long ஹாவ்ஷென் எதிர்கொண்ட தாக்குதலின் மூன்றில் ஒரு பங்கு வலிமையை மட்டுமே தாங்க வேண்டியிருந்தது. இருப்பினும் அவனது கைகள் உடைந்துவிடும் போல உணர்ந்தான். அந்த ஈட்டியின் சக்தி அவ்வளவு பயங்கரமாக இருந்தது. ஹான் யுவின் உடலில் இருந்து மீட்பு ஒளிவட்டம் பரவி அனைத்து தோழர்களையும் சூழ்ந்தது. இரண்டு தாக்குதல்களால் அனைவரும் வலியை அனுபவித்ததால் அவர்கள் நிம்மதியாக உணரவில்லை. இருப்பினும் லின் சின் மகிழ்ச்சியான புன்னகையுடன் இருந்தான். வாஹாஹா, நான் பெற்றுவிட்டேன், நான் பெற்றுவிட்டேன். ஹான் யு இந்த தாக்குதலை தாங்கிய அதே நேரத்தில் ஒரு வெள்ளை மற்றும் பொன்னிற ஒளி லின் சின்னின் உடலை நோக்கி பாய்ந்தது. இவை எலும்புக்கூடு நைட்டை கொன்றதற்கு அவனுக்கு கிடைத்த பரிசுகள். ஆனால் இந்த நேரத்தில் இது அவனை ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது? லாங் ஹாவ்ஷனின் கைகள் மெதுவாக மரத்துப்போன நிலையில் இருந்து மீண்டு வந்தபோது அவன் சீமா சியானிடம் கூறினான், சீமா, அந்த பொன்னிற ஒளியில் உள்ள திறனைப் பார். நீ உண்மையில் அதை கற்றுக்கொள்ளலாம். சரி. சீமா சியான் கண்களை மூடி முயற்சி செய்தான். அந்த திறன் அசுரா த்ரஸ்ட் ஆகும். இது அசுரா ஸ்ட்ரைக் போலவே செயல்பட்டது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தவிர்க்க முடியாத வகையில் நேர்கோட்டில் தாக்கியது. ஒப்பிடுகையில் அசுரா த்ரஸ்ட் ஆனது ஆன்மீக ஆற்றலை சற்று அதிகமாக ஒருங்கிணைத்து சக்தியை மேலும் அதிகரித்தது.
ஆனால் இது பயங்கர அளவு ஆன்மீக ஆற்றலை, அதாவது இரண்டாயிரம் யூனிட்களுக்கு மேல் செலவழித்தது. இதை ஆற்றல் சேமிப்பு போன்ற வலுவூட்டல் திறன்களுடன் இணைந்து பயன்படுத்த முடியும். லாங் ஹாவ்ஷனை ஆச்சரியப்படுத்தியது. இந்த திறனின் பயன்பாடுகளை அவன் அறிவித்த பிறகு சீமா சியானின் மார்பு பொன்னிறமாக ஒளிர்ந்து அவனது உடலில் உறிஞ்சப்பட்ட பொன்னிற ஒளி மீண்டும் வெளிப்பட்டது. அது அவனுக்கு மட்டுமல்ல, லின் சின்னுக்கும் அதே நடந்தது. ஒரு ஒத்த பொன்னிற ஒளிக்கோளம் அவனுக்கு முன்னால் மிதந்தது. இது எப்படி நடந்தது? லாங் ஹாவ்ஷன் ஆச்சரியத்துடன் கேட்டான். சீமா சியானும் லின் சின்னும் திகைத்து தலையை ஆட்டினர். சீமா சியான் பதிலளித்தான், எப்படி இப்படி நடந்தது என்று தெரியவில்லை. நான் அதை ஆராய்ந்தபோது திடீரென ஒரு நிராகரிப்பு உணர்வு ஏற்பட்டு அது மீண்டும் வெளியே வந்துவிட்டது. அந்த நேரத்தில் அந்த பொன்னிற ஒளிக்கோளம் மறையத் தொடங்கியது. லாங் ஹாவ்ஷன் அதிர்ச்சியடைந்தான். சீமா சியானின் பக்கத்திற்கு விரைந்து அந்த பொன்னிற ஒளியை பிடித்து உடனடியாக தன் உடலில் உறிஞ்சினான். ஹான் யூ, லின் சின்னுக்கு முன்னால் உள்ள ஒளியுடன் இணை. இது பொருத்தமானவர்களால் மட்டுமே கற்றுக்கொள்ளப்படக்கூடிய திறனாக தெரிகிறது. நித்திய கோபுரம் அனைவருக்கும் மேலும் மர்மமாக தோன்றியது. இது லாங் ஹாவ்ஷனுக்கும் பொருந்தியது. அவன் இதை பற்றி படிப்படியாக அறிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இறுதியாக லாங் ஹாவ்ஷெனும் ஹான் யுவும் அவரவர் பொன்னிற ஒளிக்கோளங்களுடன் இணைந்தனர். திறன்களின் சக்தியை உணர்ந்த பிறகு அவற்றை புரிந்து கொள்ளுதல் அவர்களின் மனதில் தோன்றியது. இந்த வகை திறன்கள் அலைன்ஸின் பொக்கிஷ சேமிப்பு மண்டபத்தில் கற்றுக்கொள்ளக்கூடியவற்றைப் போலவே இருந்தன. அசுரா த்ரஸ்ட் ஒரு பயங்கர ஆன்மீக ஆற்றல் செலவை தேவைப்படுத்தினாலும் அதன் அசாதாரண தாக்குதல் சக்தி விரைவில் அனைவருக்கும் தெரியவந்தது. லாங் ஹாவ்ஷன் இதை முயற்சித்தபோது அது அவர்களுக்கு மாபெரும் அதிர்ச்சியை அளித்தது. அசுரா த்ரஸ்டின் தாக்குதல் சக்தி அதே அளவிலான உச்ச தாக்குதலை விட மூன்று மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அதாவது லாங் ஹாவ்ஷனின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் நாலாயிரத்து நூறு யூனிட்களாக இருக்கும்போது அசுரா த்ரஸ்ட் இரண்டாயிரம் யூனிட்கள் ஆன்மீக ஆற்றலை செலவழித்து ஆறாயிரம் யூனிட்கள் ஆன்மீக ஆற்றலின் சக்தியை உருவாக்கும். மேலும் அவன் தன் முழு உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை இந்த தாக்குதலில் செலுத்தினால் அதன் சக்தி புதிய உயரத்தை எட்டி பன்னிரண்டு ஆயிரம் யூனிட்களுக்கு மேல் சக்தியை வெளிப்படுத்தும். இது எவ்வளவு பெரிய விஷயம்! சரியாக பயன்படுத்தினால் ஏழாவது நிலையின் வலிமைமிக்கவர் கூட இந்த தாக்குதலை எதிர்கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சீமா சியான் விரக்தியுடன் புலம்பினான், ஏன் என்னால் இதை கற்றுக்கொள்ள முடியவில்லை? இது மிகவும் சக்தி வாய்ந்த திறன். சற்று யோசித்த பிறகு லாங் ஹாவ்ஷென் பதிலளித்தான், ஒருவேளை இது உன் தொழிலால் இருக்கலாம். நீ கற்றுக்கொள்ள வேண்டிய திறன்கள் பொதுவாக புரோகிதர் வகையைச் சேர்ந்தவையாக இருக்க வேண்டும், இருப்பினும் அவை தாக்குதல் திறன்களாக மட்டுமே இருக்கின்றன.
நீ எப்படியும் ஒரு புரோகிதன். நைட்டுகளால் அசுரா திரஸ்டை கற்றுக்கொள்ள முடியும் என்பது உறுதி, ஏனெனில் இது எலும்புக்கூடு நைட்டிடமிருந்து கிடைத்தது. என் யூகப்படி கையேறும் யுவான் யுவானும் இதை கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நமது சோதனைகள் இப்போதுதான் தொடங்கியுள்ளன. அடுத்த சோதனைகளில் இன்னும் பல மகிழ்ச்சியான ஆச்சரியங்கள் கிடைக்கும். அனைவரும் நிச்சயம் ஏதாவது பயன் பெறுவார்கள். நான் இதை வலியுறுத்த வேண்டும், ஆனால் உங்கள் ஆன்மீக ஆற்றல் முழுமையாக மீட்கப்படும் வரை வெள்ளை வகை கோளத்தை உறிஞ்சுவதற்கு காத்திருக்க வேண்டும், இல்லையெனில் அது வீணாகிவிடும். சரி, இப்போது நாம் திரும்ப வேண்டும். திரும்புவது புத்திசாலித்தனமான முடிவாக இருந்தது. இதுவரை மூன்று சோதனைகளை மட்டுமே முடித்திருந்தாலும் இந்த மூன்று சோதனைகளை உயிருடன் தாண்டியது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இரண்டாவது போரில் எதிர்கொண்ட புலப்படாத எதிரியும் எலும்புக்கூடு நைட்டுகளின் பயங்கரமான சக்தியும் அவர்களின் குழுவை கிட்டத்தட்ட தோற்கடித்திருந்தது. காயங்களை மீட்டு உடல் வலிமையையும் ஆன்மீக ஆற்றலையும் மீட்டெடுத்து தங்கள் அனுபவத்தை சுருக்கமாக பகிர்ந்து கொள்வது இப்போது அவர்கள் செய்ய வேண்டியவையாக இருந்தன. தங்கள் உலகத்திற்கு திரும்புவது மிகவும் எளிதாக இருந்தது. நித்திய கோபுரத்தை விட்டு வெளியேறிய பிறகு லாங் ஹாவ்ஷென் நித்திய இசை பெண்டன்ட் ஐ செயல்படுத்தி அவர்களை திரும்ப அனுப்பினான். ஒரு பொன்னிற ஒளியுடன் லாங் ஹாவ்ஷெனும் அவனது தோழர்களும் தெற்கு மலை நகரத்தில் உள்ள புரோகிதர் கோவில் தலைமையகத்தில் உள்ள அவர்களின் அறைக்கு திரும்பினார்கள். அனைவரும் உடனடியாக தங்கள் மூச்சு தளர்ந்ததை உணர்ந்தனர். அந்த மரண ஆற்றலால் அடக்கப்பட்டது உண்மையில் வலியாக இருந்தது. சென் இனேர் தன் மனதில் உள்ள தயக்கங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாமல் கூறினாள், கேப்டன், நீங்கள் எல்லோரும் சோதனைகளில் இலக்குகளை கொன்று ஆன்மீக ஆற்றல் கோளங்களை பெறுகிறீர்கள். ஆனால் நான் என்ன செய்ய? எனக்கு என்ன செய்ய முடியும்? நான் மெட்டாலையை மட்டுமே தாக்குதலுக்கு பயன்படுத்த முடியும். லாங் ஹாவ்ஷென் சிரித்து பதிலளித்தான், அது தவறு, ஈனேர். உனது சிறப்பு திறனை மறந்துவிட்டாயா? உன்னிடம் இன்னும் உயிரின அழைப்பு வாசல் இருக்கிறது. இனி ஒவ்வொரு முறையும் நாம் உள்ளே செல்லும்போது நீ உடனடியாக உயிரின அழைப்பு வாசலை பயன்படுத்தி ஒரு மந்திர மிருகத்தை அழைக்கலாம். அது தாக்குதல் சக்தி இல்லாத ஒன்றாக இருந்தால் சோதனைகளின் போது உனக்கு எந்த பரிசும் கிடைக்காது. ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த மிருகம் வந்தால் நாங்கள் கவனமாக இருந்து உன் மந்திர மிருகத்திற்கு கடைசி தாக்குதலை வழங்குவோம். இதனால் நீயும் ஆன்மீக ஆற்றல் பரிசுகளை பெறலாம். அச்சோ! உயிரின அழைப்பு வாசலை இவ்வளவு நேரம் பயன்படுத்தாமல் இருந்ததால் அதை மறந்துவிட்டேன். சென் யிங்கரின் முகம் சிவந்து வாங் யுவான்யுவானின் பின்னால் மறைந்து கொண்டாள். லாங் ஹாவ்ஷென் அறிவித்தான், இப்போது அனைவரும் ஓய்வெடுப்போம். நமது ஆன்மீக ஆற்றலையும் உடல் திறன்களையும் மீட்டெடுத்த பிறகு மீண்டும் ஒரு முறை உள்ளே செல்வோம்.
ஆமாம், அனைவரும் ஒரே குரலில் பதிலளித்தனர். இந்த சோதனையில் நித்திய கோபுரத்துடன் பழக்கமில்லாததால் லாங் ஹாவ்ஷனை தவிர மற்றவர்களின் செயல்பாடு சுமாராகவே இருந்தது. ஆறு அண்டெட்களில் நான்கு ஆன்மீக ஆற்றல் கோளங்கள் லாங் ஹாவ்ஷனுக்கு கிடைத்தன. இருப்பினும் நித்திய கோபுரம் அவர்களுக்கு தரக்கூடிய பயன்களை அவர்கள் முழுமையாக புரிந்து கொண்டனர். மற்ற பயன்களை தவிர ஆன்மீக ஆற்றலின் முன்னேற்ற வேகம் பெருமளவு வளர்ந்தது. இந்த ஆன்மீக ஆற்றல் அதிகரிப்பு ஒருவரின் உள்ளார்ந்த திறமையால் பாதிக்கப்படவில்லை. மேலும் இங்கு அவர்கள் வலிமையான எதிரிகளுடன் உண்மையான போரில் மட்டுமே ஈடுபட்டனர். தனிப்பட்ட வலிமையாக இருந்தாலும் குழு ஒருங்கிணைப்பாக இருந்தாலும் இது அவர்களின் முன்னேற்றத்திற்கு சிறந்த உதவியாக இருந்தது. திறன்களை கற்றுக்கொள்வதுடன் வேகமாக முன்னேற உதவியது. அசுரா திரஸ்டை கற்றுக்கொண்டதிலிருந்து ஹான் யுவின் முகத்தில் இருந்த புன்னகை இன்னும் மறையவில்லை. இந்த திறன் உண்மையிலேயே மிகவும் திருப்திகரமாக இருந்தது. இதை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடிந்தாலும் அவனது எப்போதும் பலவீனமாக இருந்த தாக்குதல் சக்தியை இது பெருமளவு உயர்த்தியது. அடுத்த முறை நித்திய கோபுரத்திற்கு செல்வதற்கு தயாராக அனைவரும் இழந்த ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க பயிற்சியில் கவனம் செலுத்தினர். ஹான் யுவின் குணப்படுத்தும் திறன் லுக்ஸியின் அளவுடன் ஒப்பிடும்போது சிறியதாக இருந்தாலும் இந்த துறையில் சிறப்பு திறன்களை கற்றதால் காயங்கள் இனி பிரச்சனையாக இருக்காது. மேலும் லாங் ஹாவ்ஷனின் உதவியுடன் குணப்படுத்துதல் மற்றும் அவனது ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தின் உதவியுடன் நித்திய இசை பெண்டன்ட் உடன் நித்திய கோபுரத்திலும் மீட்க முடியும். ஒரு மணி நேரம் கழித்து அனைவரும் தங்கள் உச்ச நிலைக்கு திரும்பினர். ஆனால் ஒரு புதிய பிரச்சனை எழுந்தது. லாங் ஹாவ்ஷென் நித்திய கோபுரத்திற்கு அவர்களை அனுப்ப முடியவில்லை. நித்திய இசை பெண்டன்ட் ஒரு இணைப்பை உருவாக்க முடியவில்லை. பல முறை முயன்றும் அவனால் வெற்றி பெற முடியவில்லை. இது எப்படி நடந்தது? லாங் ஹாவ்ஷென் முற்றிலும் குழப்பமடைந்த முகத்துடன் கேட்டான். மேலும் சில முறை முயற்சிக்கவிருந்தபோது வாங் யுவானி அவனை தடுத்தாள். கேப்டன், இப்போது முயற்சிக்க வேண்டாம். இதற்கு காரணம் என்னவென்று என்னால் கண்டுபிடிக்க முடியும் என்று நினைக்கிறேன், வாங் யுவான் தீவிரமாக கூறினாள். குழுவில் ஒரே இடவியல் உறுப்பு பயனர் என்பதால் இடவியல் ஆற்றல் பற்றிய புரிதல் அவளுக்கு மிகவும் அதிகமாக இருந்தது. நாம் மொத்தம் ஏழு பேர். நித்திய கோபுரம் ஒரு தெரியாத இடத்தில் உள்ளது. இந்த வகையான குழு இடமாற்றம் கோபுரத்தின் ஆற்றலை பெருமளவு செலவழிக்க வேண்டும். மேலும் நாம் இடமாற்றப்படும் சோதனை இடமும் ஆற்றலை மீட்டெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் நித்திய கோபுரம் நமது இடமாற்றங்களை கட்டுப்படுத்தாவிட்டால் அதன் ஆற்றல் செலவு அதிகமாகி விடும். இன்னும் சிறிது நேரம் காத்திருப்போம். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை முயற்சி செய்யுங்கள், அது போதுமானதாக இருக்கும். இதனால் ஒவ்வொரு புதிய இடமாற்றத்திற்கு தேவையான நேரத்தை அறிய முடியும். அவளது விளக்கத்தை கேட்டு லாங் ஹாவ்ஷென் தலையசைத்து பதிலளித்தான். இப்படி இருக்கும்போது இன்று நாம் ஒன்றாக பயிற்சி செய்வோம், சோதனைகளுக்கு இடமாற்றப்படும் வரை. இது நமது எதிர்கால திட்டங்களுடன் நெருக்கமாக தொடர்புடையது. எனவே நித்திய கோபுரத்திற்கு இரு பயணங்களுக்கு இடையே தேவையான நேரத்தை துல்லியமாக அறிய வேண்டும்.